திருச்சிற்றம்பலம். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டம் வாழைத்தோட்ட கிராமத்தில் இருக்கும் Sri rudhra maha Shiva sakthi pidamத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இங்கே வந்து மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவியர்களுக்கும் கோவில் இருக்குது. முதல்ல நாம் இப்போ மரத்தடி விநாயகரை பார்க்கலாம். ஜீடி மரத்துக்கு கீழே விநாயகரும் நாகரும் காட்சி தராங்க. அப்புறம் இப்படியே வந்தால் திலகவதியார் மடம் இது. இன்னும் வேலை முழுசாக முடியல. உள்ளே நம்ம அப்படியே போனோங்கன்னா ஜலகண்டேஸ்வரர் காட்சி தராரு. அப்புறமா அப்படியே வந்தீங்கன்னா சாய்பாபா அழகாக பிரத்யங்கரமாக காட்சி தராரு. செல்வ விநாயகர், பாலமுருகர், அகத்தியரும் மங்கள கணபதியும் காட்சி தராங்க. அப்படியே பார்த்தா மகாநந்தி. இவங்களுக்கு நேராக மகேஸ்வரரும் பச்சை நாயகியும் இருக்காங்க. இது பிரம்மா கோவில். பிரம்மா சரஸ்வதிக்கு கோவில் இல்லை, ஆனால் இங்கே இருக்குது. பிரம்ம தேவரும் சரஸ்வதி தேவியும் இங்கே காட்சி புரியுறாங்க.
கிருஷ்ணரும் துளசி அம்மனும் இருக்காங்க. பெரிய திருவடியான் கருடாழ்வாரும் சிறிய திருவடி ஆஞ்சநேயரும் காட்சி தராங்க. காத்தல் தொழில் செய்யும் யோக நாராயணன் ஸ்ரீதேவி பூதேவி அங்கே காட்சி அளிக்கிறாங்க.